அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு மாலை வந்து ஒரு விவசாயி தன்னுடைய குதிரையில நாள் முழுவதும் பயணம் செய்துவிட்டு வீட்டிற்கு வந்து சேர்கிறான். குதிரையை வந்து அந்த குதிரை கட்டுகிற இடத்துல கட்டுகிறான். அப்பொழுது அங்கு வந்த அந்த பூனை இடத்துல அந்த குதிரை சொல்லுகிறது, நான் உறங்கச் செல்லுகிறேன், எனக்கு வந்து ரொம்ப களைப்பாக இருக்கிறது, இன்றைக்கு ஊர் முழுவதும் சுற்றி வந்ததுல, அதனால என்னை தொந்தரவு செய்யாதே அப்படி என்று குதிரை பூனை இடத்துல சொல்லுகிறது. அந்த பூனை அருகில் இருந்த ஆட்டுக்குட்டியிடம் சென்று, இந்த குதிரைக்கு இங்கு இருப்பதற்கு விருப்பமே இல்லை, இந்த வீட்டு முதலாளி அந்த குதிரையை அடித்து துன்புறுத்துகிறான், அதனுடைய ஒரு காரணமாக இது வீட்டை விட்டு ஓடிவிட திட்டமிடுகிறது அப்படி என்று பூனை ஆட்டுக்குட்டியிடம் சொல்லுகிறது. அந்த ஆட்டுக்குட்டி அங்கிருந்த மாட்டிடம் சென்று, பாருங்க என்ன கொடுமை இது, இந்த விவசாயி இந்த குதிரையை போட்டு இந்த கொடுமைப்படுத்துறான், அதனால நாளைக்கு காலையில இந்த குதிரை இந்த ஊரை விட்டு ஓட போகுதான் அப்படின்னு ஆடு மாடு கிட்ட சொல்லிச்சான். அப்பொழுது அந்த செய்தியை கேட்ட மாடு அருகில் இருந்த முயலிடத்துல சென்று, முயலே முயலே கேட்டாயா செய்தியை, இந்த குதிரையை நம்முடைய முதலாளி போட்டு அவ்வளவு துன்புறுத்துறாராம், அவ்வளவு அடிக்கிறாராம், வேலை அப்படி வாங்குறாராம், அதனால ரகசியமா நாளைக்கு அது வீட்டை விட்டு ஓடிவிடலாம் என்று குதிரை திட்டமிட்டு இருக்கிறதா அப்படி என்று மாடு முயலிடத்துல சொல்லுகிறது. முயல் இந்த செய்தியை கேட்டு அங்கிருந்த அந்த வீட்டு முதலாளியினுடைய பணியாளர் இடத்துல சென்று, ஐயா செய்தியை கேள்விப்பட்டீங்களா, இந்த முதலாளி வந்து நம்ம குதிரையை போட்டு அடிச்சு துன்புறுத்துறதால இன்னைக்கு அதிகாலையிலேயே அந்த குதிரை வீட்டை விட்டு ஓடி போகிறதா, இந்த வீட்டை விட்டு ஓடி போய் பக்கத்து ஊர்ல இருக்கிற முதலாளி கிட்ட போய் தஞ்சம் அடையலாம், அந்த முதலாளி கிட்ட சந்தோஷமா இருக்கலாம், அவரு தாராளமா இருக்கிறாராம் அப்படின்னு இன்னைக்கு விடிய காலையில குதிரை வீட்டை விட்டு ஓட போகுதுன்னு முயல் பணியாளர் இடத்துல சொன்னதான். பணியாளர் இந்த செய்தியை கொண்டு போய் முதலாளி இடத்துல, நீங்கள் இந்த குதிரையை துன்புறுத்துவதாகவும் கடினமாக வேலை வாங்குவதாகவும் உணவு சரியாக வழங்குவதில்லை என்கிற காரணத்தினாலும் இன்று விடிய காலையில அந்த குதிரை ஓடி போய் பக்கத்து ஊர்ல இருக்கிற உங்க எதிரி கிட்ட அது தஞ்சமடை இருக்கிறது என்று சொன்னதை கேள்விப்பட்ட அந்த முதலாளி, நான் உன்னை இவ்வளவு பாசமா பார்த்துக்கிறேன், எனக்கு எதிராகவே நீ வந்து ஓடிவிட திட்டமிடுகிறாயா, என் எதிராளி இடத்துல போய் என்னை அவமானப்படுத்துவதற்கு பதிலாக உன்னை கொன்று விடுவதே மேல் என்று அந்த குதிரையை விஷ ஊசி போட்டு கொன்று விட்டானா. அன்பு மிக்கவர்களே, அந்த குதிரை என்ன பாவம் பண்ணுச்சு, டயர்டா இருக்கிற நான் தூங்க போறேன்னு மட்டும்தானே அங்க இருந்த அந்த பூனை இடத்துல சொல்லியது, அதற்காக இவ்வளவு தண்டனை இந்த குதிரைக்கு அப்படின்னு நம்ம வருத்தப்படலாம். அன்பு மிக்கவர்களே, பல நேரங்களில் நாமும் நம்முடைய மன கஷ்டங்களை ஒரு சிலர் இடத்துல பகிர்ந்து கொள்வோம். ஆனா நம்ம யாருக்கிட்ட பகிர்ந்து கொள்கிறோம் என்பது மிக மிக முக்கியம். அதனால வாய்ப்பு கிடைக்கிற நேரத்துல எல்லாம் பார்ப்பவர்கள் இடத்துல எல்லாம் நம்முடைய குறைகளை சொல்லி அழ வேண்டிய அவசியம் இல்லை. சிலர் நம்மை புரிந்து கொள்வார்கள், ஆறுதலான வார்த்தைகளை சொல்வார்கள். ஆனால் பலர் நம்மை பற்றிய வதந்திகளையும் நம்முடைய பலவீனங்களையும் தான் மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொண்டு நம்மை உயிரோடு கொல்லுவார்கள். ஆகவே மனதில் இருப்பதை பார்ப்பவர்களிடத்தெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.